நல்லதொரு வாழ்க்கை அமைவதற்கான இறை அருளை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான கந்தர் அனுபூதியின் 14வது பாடலையும் அதனுடைய பொருளையும் இன்றைய தினம் நாம் முருகப்பெருமானுடைய அருளோடும் அருணகிரிநாத சுவாமிகளினுடைய ஆசிகளோடும் உணர்ந்து கொள்ளலாம். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே, ஒளிவாய் ஒளிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய மனதோடு பேசக்கூடியதாக அமைந்த அற்புதமான கந்தர் அனுபூதி இந்த 14வது கந்தர் அனுபூதி. ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ஐவாய் என்று இங்கே எதை அருணகிரிநாத சுவாமிகள் குறிப்பிடுகின்றார் என்று பார்த்தோம் அப்படின்னா, ஐம்புலன்கள், அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த ஐம்பொறிகள் வாயிலாகவே இந்த உலக மாயைக்குள் நாம் அடிமைப்பட்டு கிடக்கின்றோம். இந்த உலக மாயைக்குள் சிக்கி எக்கச்சக்கமான வினைகளை நாம் சேர்த்து கொண்டே இருக்கின்றோம். அவா என்றால் ஆசை. ஆசைகளை நாம் தூண்டுவதற்கான அடிப்படை காரணமாக இந்த ஐம்பொறிகளே அமைகின்றன. இந்த ஐம்பொறிகளையும் அடக்கினாலே நம்முடைய மனம் என்பது ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வரும். மனம் ஆசை அப்படின்றது ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வந்து விட்டாலே வினைகள் அப்படின்றது தவிர்க்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழியாக தான் அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலிலே நமக்கு சொல்கின்றார். அவருடைய மனதிற்கு உபதேசம் செய்வது போல நமக்கு உபதேசம் செய்யும் அருணகிரிநாத சுவாமிகள் கூறுவது என்னவென்றால், ஒரே ஒரு கதிரவன் தோன்றி நம்முடைய இந்த உலகத்தை எப்படி பிரகாசமாக மாற்றுகிறதோ அதே போல 1000 கோடி சூரியன் ஒளி பொருந்திய கதிர்வேலை கையில் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய கழல், அதாவது திருவடிகளை நாம் பற்றி கொண்டோம் என்றால் நம்முடைய மனம் என்பது தானாக உய்யத் தொடங்கும். மனம் தானாக உய்யத் தொடங்கினாலே ஆசைகளும் வினைகளும் கட்டுக்குள் அடங்கிவிடும். அப்போது நம் இறையை அடைவதற்கான அருளாசியை இறைவன் நமக்கு வழங்குவார் என்று அருணகிரிநாத சுவாமிகள் இந்த கந்தர் அனுபூதியிலே நமக்கு சொல்கின்றார். இந்த பாடலை நாம் தினம்தோறும் தொடர்ந்து முருகப்பெருமானை நோக்கி மனம் உருகி பாராயணம் செய்தோமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய மனம் இறைவனை நோக்கி வழிபடுவதற்கான அந்த அருளை இறைவன் நமக்கு தருவார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிலர் வழிபடும் போது அவங்களுடைய மனதுல எக்கச்சக்கமான வேற எண்ணங்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். ஒரு பூஜையில உட்காரும் போதுதான் தேவையில்லாத பல எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்முடைய மனதுல வரும். இந்த மாதிரியான குறுக்கீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் எதுவும் வராம ஒரு மனதோடு இறைவனை வணங்குவதற்கான இறை அருளை பெற்று தரக்கூடிய அற்புதமான கந்தர் அனுபூதி 14வது கந்தர் அனுபூதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.